கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கிறிஸ்துமஸ் நாட்களில் சீர்தூக்கிப்பார். அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் 1:11. கிறிஸ்தவர்கள் அல்லாதோர் அதிகம் வாழும் நாடு அபுதாபி. எமிரேட்ஸ் பேலஸ் என்ற ஒரு பெரிய ஹோட்டல் அங்கு உள்ளது. இந்த ஹோட்டலில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்துமஸ் காலத்தில் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் ஒன்றை அமைத்தார்கள். 43 அடி உயரமான இந்த கிறிஸ்துமஸ் மரத்தில் தங்கம், வைரம், முத்துக்கள் என 131 வகை ஆபரணங்கள் தொங்கவிடப்பட்டிருந்தது. 50 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட அந்த கிறிஸ்துமஸ் மரம் வெளிநாட்டு பணக்கார வாடிக்கையாளர்களை கவர்வதற்காகவும் ஹோட்டலின் பெருமையை பறைசாற்றுவதற்காகவும் வைக்கப்பட்டிருந்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை அறியாத மக்கள் இப்படி கொண்டாடுவது போலதான் நாம் நமது நாட்களில் கிறிஸ்துமஸை கொண்டாடி வருகிறோம். கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நாம் கிறிஸ்துவை கொண்டாடாமல் வீணான ஆடம்பர செலவுகளுக்காகவும் துணி வகைகளுக்காகவும் இன்னுமாய் விதவிதமான வண்ண விளக்குகளுக்காகவும் இன்னும் வேண்டாத காரியங்களுக்காகவும் அதிக நேரத்தை நாம் செலவழிக்கிறோம். கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கிறோம், கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் போடுகிறோம், இன்னும் அழகழகான கிறிஸ்துமஸ் பாடல்களை படிக்கிறோம், கிறிஸ்துமஸ் கலை நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். ஆனால் ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள தனிப்பட்ட உறவை சீர்படுத்துகிறோமா? இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் அதை நாம் சற்று தியானிப்போம். கிறிஸ்து எதற்காக பிறந்தார்? நம் பாவ இருள் நீக்குவதற்கு ஆண்டவர் ஒளியாக இந்த உலகத்திற்கு வந்து உதித்தார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்று உன்னதத்தில் தோன்றிய அருணோதயமாய் ஆண்டவர் வந்து பிறந்தார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அது மாத்திரமல்ல, பயத்தோடு இருந்த மேய்ப்பர்கள் இன்னும் சகரியா போன்றவர்களின் பயத்தை நீக்கி உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று நல்ல செய்தியை அறிவிப்பதற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அது மாத்திரமல்ல, நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக கிருபை பெற்றவளே வாழ்க என்று நம்மை வாழ்த்துவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த நோக்கத்தை நாம் உணர்ந்து நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம். வெறும் அலங்காரங்களும் வான வேடிக்கைகளும் கிறிஸ்து பிறப்பை வெளிப்படுத்துகின்றனவா?
இல்லை என்றால் உள்ளத்தில் உண்மையான ரட்சிப்பை நாம் பெற்று மகிழ்கிறோமா என்பதை நாம் தியானிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது இருதயத்தை சீர்தூக்கி பார்ப்பதற்கு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க கிருபை தாரும். உண்மையான வெளிச்சம் எங்கள் இருதயத்தில் உதித்திருக்கிறது என்ற உணர்வோடு ஆண்டவரே நாங்கள் இந்த பண்டிகையை ஆசரிக்க கிருபை தாரும். கடமைக்காக, அலங்காரத்திற்காக, பெயர் பிரஸ்தாபத்திற்காக இந்த பண்டிகை அல்ல என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.